வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான அப்டேட் ஒன்று சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணே சீரியலின் இன்றைய ப்ரமோ வெளியாகி இருக்கின்றது. அன்பு மற்றும் ஆனந்தி காதலை தெரிந்து கொண்டார் மகேஷின் அம்மா பார்வதி வேறு மாதிரியான திட்டத்தை போட்டுவிட்டார். இந்த திட்டத்தை பற்றி மித்ராவிடமே சொல்லவில்லை. வீட்டை விட்டு வெளியில் போன மகேஷை சந்தித்து ஆனந்தியை திருமணம் செய்து கொள்ள சம்மதம் சொல்கிறார். இதனால மகேஷ் அவனுடைய அம்மா மீது இருக்கும் கோபம் மொத்தமாய் மறைந்து விட்டது. அடுத்த நாளே கம்பெனியில வேலை செய்யும் அத்தனை பேரையும் கூப்பிட்டு ஆனந்த் தான் என்னுடைய மருமகள் என்று அறிவிக்கிறார். இது ஆனந்திக்கு பெரிய அதிர்ச்சியாக அமைகிறது. என்னை கேட்காமலேயே நீங்க எப்படி எல்லோரும் முன்னாடியும் இதை சொல்லலாம் என முதல் தடவை ஆனந்தி எதிர்த்து பேசுகிறார். உடனே மகேஷ், நான் ஏற்கனவே உன் வீட்டில் போய் பெண் கேட்டு விட்டு வந்து விட்டேன், உங்க அப்பாவும் சம்மதம் சொல்லிவிட்டார் என்று சொல்கிறார். இது அன்பு ஆனந்தி இருவருக்குமே தலையில் இடியை இறக்கியது போல் இருக்கிறது. இனி ஆனந்தி அவளுடைய அப்பாவிடம் தன்னுடைய காதலை பற்றி சொல்கிறாளா, இல்லை அப்பாவின் முடிவை ஏற்றுக்கொள்கிறாளா என பொறுத்திருந்து பார்க்கலாம். சோ யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.